தமிழகத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கும் தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் 13 சென்டிமீட்டர் மழை பொறுத்த வரைக்கும் ஊத்து அப்படிங்கிற பகுதிகளில் மழை பொழிவு பதிவானதை நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட 13 சென்டிமீட்டர், சில இடத்துல நாலுமுக்கு, காக்காட்சி போன்ற பகுதிகளில் 12 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர்னு திருநெல்வேலி மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட்டிருக்கிறது. இதை குறித்தான் நம்ம கடந்த சில நாட்களாக நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். ஒரு 10ல இருந்து 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற தகவலை தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் நல்ல மழை கிடைக்கும் அப்படின்ட்டு. இதே போலவே மற்ற மாவட்டங்களிலும் கனமழை கண்டிப்பா கிடைக்கும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் என பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. முதற்கட்டமாக தென் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து மிக விரிவாக பேச போகிறோம். ஏன்னா ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை பதிவாக வாய்ப்பு இருக்கு. டேட் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டேட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சில நாட்களாக பார்த்துட்டே இருக்கிறோம். ஜனவரி 20 வரைக்கும் உங்களுக்கு அந்த ரெயின்ஃபால் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம். ஜனவரி 18, 19 மற்றும் 20ஆம் தேதிகளிலும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இது போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையானது நிச்சயமாக அதிகரிக்கும். சில இடத்துல மிதமான மழை பெய்தாலும் சில இடத்தில் கனமழையானது வெளுத்து வாங்கும். திருநெல்வேலி மாவட்டத்துல தொடர்ந்து மழை வாய்ப்பு இருக்கு. திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகள் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட போன்ற இடங்களிலும் கனமழையானது தீவிரம் அடையும். திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கன்னியாகுமரியில வந்து அதிக அளவு மிக கனமழை வருமா அப்படின்னு சொல்லி சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பு கிடையாது. மிதமான மழை மட்டுமே நமக்கு பதிவாகும். ஒரு சில இடங்கள் கன்னியாகுமரியினுடைய மேற்குல மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த மலை பகுதிகளில் கனமழையானது எதிர்பார்க்கலாம். ஆகவே தென் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பகுதியாக பதிவாகும். மற்றபடி வந்து கனமழைக்கான தீவிரம் மதுரை, திண்டுக்கல்ல கண்டிப்பா கிடையாது. லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் தொடர்ந்து வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் தென் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகள் விருதுநகர் மாவட்டம், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, அருப்புக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பல்வேறு பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை பொழிவும் தென் மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். ஆகவே மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் விட்டு விட்டு பரவலாக சில இடங்களில் கனமழையுமாக நமக்கு வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே தொடர் மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாக நமக்கு வந்து பெய்யாம ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் இந்த மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக தமிழ்நாட்டுல வந்து பதிவாகும். அதுக்கப்புறமா நம்ம டெல்டா மாவட்டங்கள் பத்தி இன்னும் நம்ம மிக தெளிவாக பேச போகிறோம். டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்கள்ல கனமழை வந்து பதிவாகும். ஏன்னா டெல்டாவில் வந்து எப்போ கனமழை பெய்யும் அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்திருக்கிறோம். டெல்டா மாவட்டத்துல கனமழை பெய்யக்கூடிய நாட்கள் ஜனவரி 19ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் கனமழை வந்து கண்டிப்பாக பதிவாகும். அதாவது குறிப்பாக எந்தெந்த தேதிகள்ல நமக்கு தொடர்ந்து சொல்லியிருந்தோம், சரியாக அந்தந்த தேதிகளிலும் கனமழையானது நமக்கு டெல்டா மாவட்டங்கள்ல பதிவாகிட்டு இருக்கு. இதுவரைக்கும் நமக்கு 5 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர்ல நமக்கு மழையானது பதிவாகி இருக்கிறது. டெல்டா பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் 5 சென்டிமீட்டர்ல இருந்து 7 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பகுதியாக பதிவானது. அதுக்கப்புறம் சில இடத்துல லேசான மழை, மிதமான மழை மட்டும் பெய்ததை நம்ம பார்த்தோம். ஆனா இனிமே வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு கனமழை தொடர்ந்து நீடிக்கும். ஏன்னா 19 மற்றும் 20ஆம் தேதி இந்த 2 நாளும் டெல்டா மாவட்டத்தில் பரவலாக கனமழை வந்து அதிகரிக்கிறது நம்ம பார்க்க முடியும். திருச்சிராப்பள்ளி, மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகள் எல்லாமே இனி வரும் நாட்கள் தான் சற்று வலுவான மழை பொழிவுகள் மிக அதிகமாக இருக்கும். ஆகவே தென் மாவட்டங்களும் சரி, டெல்டா மாவட்டங்களும் சரி, கனமழை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக எதிர்பார்க்க முடியும். இந்த 2 பகுதிகள் தான் தமிழ்நாட்டிலேயே கனமழை சற்று வலுவாக வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மழை பெய்யாத பகுதிகளில் இருக்கக்கூடிய சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே காணப்படும். ஏன்னா சென்னை பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக நமக்கு வந்து பதிவாகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சென்னை பகுதிகளுக்கு பெரிதளவில் நமக்கு வந்து பாதிப்புகள் கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பெரிதளவில் நமக்கு பாதிப்புகள் எதுவும் கிடையாது. ஒரு சில பகுதிகள் குறிப்பாக நம்ம கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள் வேணா அந்த 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் லேசானது முதல் மிதமான மழை கிடைக்கும். அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வருகிற ஜனவரி 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி வந்து கனமழை வலுவாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே இனி வரக்கூடிய நாட்கள்ல இருக்கும். அதுவும் ஜனவரி 20 வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவுமாகவே அதிகமாக இருக்கும் ஜனவரி 20க்கு அப்புறம். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக சில இடங்களில் மிதமான மழை மட்டும் பதிவாகும். அதிக அளவு கனமழை எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா உள் மாவட்டத்திலும் வானம் வந்து ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்கும். புயல் வாய்ப்புகள், புயலுடைய தீவிரம் உள் மாவட்டத்துல கிடையாது அப்படிங்கறத நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா நமக்கு வேலூர்ல இருந்து சேலம் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல பெரும்பாலும் அந்த உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பனிப்பொழிவு தான் நமக்கு ரொம்ப அதிகமா இருக்குமே தவிர மழை வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம். வானம் மேகமூட்டமாகவே இருக்கும். அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். எப்போனா அந்த ஜனவரி 19, 20 தேதிகளில் மிதமான மழை மட்டும் இருக்கும். தேனி மற்றும் தென்காசியில வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழை இங்கேயும் தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் குறிப்பாக நம்ம இப்போ தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம். மேற்கு தொடர்ச்சியிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை கிடைக்கும். அதனால ஒரு 15 மாவட்டங்களுக்கு மட்டும்தான் நமக்கு மழை வாய்ப்புகள் வந்து எதிர்பார்க்க முடிகிறதே தவிர நிறைய மாவட்டங்கள்ல வந்து மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா 38 மாவட்டங்கள் இருக்குன்னா எல்லா மாவட்டத்திலுமே வந்து கனமழை வரணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. ஆனா அந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் இனி வரக்கூடிய நாட்கள்ல கிடையாது. ஒரு 10ல இருந்து 15 மாவட்டங்கள் மட்டும்தான் நமக்கு மழை பெய்யுமே தவிர மற்றபடி மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். ஒரு 12ல இருந்து 15 மாவட்டங்கள் மட்டும்தான் மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில், குறிப்பாக ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழையாக வட தமிழக கடலோரத்துல, உள் மாவட்டத்துல, மேற்கு தொடர்ச்சியில இருக்கும். கனமழை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். கனமழை பொறுத்தவரை டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மட்டும்தான் கனமழை சற்று வலுவாக இருக்கும். மற்றபடி மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே காணப்படும். நண்பர்களே, தொடர்ந்து நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து சொல்ல போகிறோம். இனி கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் தீவிரமாகுமா அப்படின்னா ஒரு எண்ணி ஒரு 10ல இருந்து 12 மாவட்டங்கள் மட்டும் நல்ல ஒரு கனமழை கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்க நமக்கு மழை முடிந்த பிறகு மீண்டுமாக இயல்பு நிலை அப்படிங்கிறது நமக்கு திரும்ப ஆரம்பிச்சிடும். பிப்ரவரி மற்றும் மார்ச் முதல் வாரங்கள் வரைக்கும் நல்ல ஒரு பனிப்பொழிவுகள் அதிகரித்து காணப்படும். அதுக்கப்புறம் மார்ச் இரண்டாவது வாரத்திலிருந்து உங்களுக்கு வெயிலுடைய தாக்கமும் கணிசமாக நமக்கு கோடை காலம் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஆகவே நீங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ப்ராடக்ட்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர்லையுமே நம்ம போயிட்டு இருக்கு.